அவசரப்படாத, போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்னார். வந்தது ஆத்திரம். இனிமே நீங்க எழுதுற பாட்டுக்கு இந்த விஸ்வநாதன் ஒரு நாள் இசையமைக்க மாட்டான், இது சத்தியம் சத்தியம் சத்தியம்னார். சொன்ன உடனே கண்ணதாசன், விஸ்வநாதா சொன்னது நீதானா, சொல் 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 என் உயிரேன்னார். அண்ணேன்னார், இதாண்டா பாட்டு எழுதி கோடான். அப்ப எழுதினார் பாருங்க, தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா, தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை தொடலாமா, ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா, ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா, அன்று சொன்னது.